அம்மா என் நாட்டை பிறந்த பொண்டுகளா, இளவான தண்டுகளா, அண்ணாவா தம்பி ஆவா, அண்ணன் பொண்டாட்டி ஆவா, தம்பி பொண்டாட்டி ஆவாடு யாரையும் நம்பி போயிடாதீங்க. எனக்கு வந்த கதி யாருக்குமே வரக்கூடாது. நம்ம கூட பிறந்தவன் தான் கூட பிறந்தா காதுதான் கூட பிறந்துச்சு, இது காதுல போட்ட கடுக்குமா கூட பிறந்துச்சா? நம்மளுக்கு தாய் தாப்பு இருக்க முடியும். நம்மளாட்டம் என்னாட்டம் பொண்ணா பிறந்தவங்களுக்கெல்லாம் சீரு தலை சீரு நடக்கும். தாயத்து போடா சீரத்து போவோம். மாதா இருக்க முடியும், நம்மளுக்கு மடி சீரு நடக்கும். நம்மளுக்கு மாதா இல்லையடா, நம்மளுக்கு மடி சீரத்து போவோம். அம்மா அட சண்டாளா, தான் பொண்டாட்டி சொல்லக்கூடிய சொல்லு கேட்டு என்கிட்ட படுக்கிறதுக்காடி வந்தேன்னு சொல்லிட்டியடா. உன் கோட்டா இடியுமாடா, உன் கோட்டை மேல கோட்டா வந்து கூவுமாடா, உன் மாளிகை இடியுமாடா. இந்த மனப்பாவே வர்ணமலடா சாப்ப கொடுக்கறேன்டா. நீ மண்ணோட மண்ணா போவியா? உன் மாளிகை மண்ணோட மண்ணா போகுமா? மாரியம்மன் கோயில மண்ணை வாரி போடுவேன், காளியம்மன் கோயில கல்ல வாரி இறைப்பேன். இந்த மனப்பாவி மனுஷன் வந்து சாப்ப வைக்கிறடா, நீ நல்லாவே இருக்க மாட்டடா சண்டாளா. அடே மானேக்கா, எனக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லி தானே என்னை இத்தனை சித்திரவதை செஞ்சீங்க.
ஆமா ஆமா,
இதே எனக்கு ஒரு ஆண் பிள்ளை பெத்து, ஒரு ஆம்பளை பையனை பெத்து, உன் வீட்டுல நான் ஒரு பொண்ணு பொண்ணு எடுக்காத விட்டா இது நான் உனக்கு போட்டமும் தான் நீ நினைச்சுக்கடா.
ஆ பிறந்து போடு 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 சரவம்
வாடா வெளியே.
ஏ கோமாளி,
வந்துட்டியா ஏரியா வசனம்.
ஏண்டா சண்டால சதிகாரி பச்சை தேவடிய பரதேசி கண்டார் ஓலி.
ஆமா ஆமா ஆமா
இவன் நேத்து வந்தவன் ஏன் பொண்டாட்டி ஆயிரம் ஆயிரம் தான் இருந்தாலும் ஒரு ரத்த பாசத்துக்கு ஈடாகாது.
ஆமாங்க. ஆனா நீலாம் நீலாம் ஒரு அலுப்புயா.
ஏண்டா இந்த தேவடியா பேச கேட்டு என் பொண்டாட்டி வாடின்னும் போடின்னும் கண்டார ஓலின்னு என்கிட்ட படிக்கிறதா வந்தா
ஆ என்னென்ன வார்த்தை
உன் தங்கச்சிய உன் தங்கச்சிய
அப்படின்னு ஒரு தங்கச்சி கேட்டேன்.
ஆமா
ஆமா,
என் தங்கச்சி மனம் வந்து மாளிகையில சாப்பிட்டு போட்டு போய்கிறா.
ஆமா,
இவளை போல பொம்பளைங்களுக்கு எந்த ஒரு பொம்பளைங்களுக்கு இப்பேற்பட்ட புத்தி வரக்கூடாது.
வரக்கூடாது கண்டிப்பா.
இன்னைக்கு அவளை அடிக்கிற அடியில
ஆ
இவ்வளவு இவ்வளவு நேரம் இவ்வளவு நேரம் தூங்கிட்டு இருந்தப்பதான் முழிச்சுக்கிற,
இது வரைக்கும் நான் தூங்கி போயிட்டேன்.
சரி,
வாழ்க்கையே தூங்கி போயிடுச்சு.
ஏண்டா இதுக்கு மேல இன்னைக்கு அவளை அடிக்கிற அடியில அவளாட்ட எண்ணெய் கொண்டவங்க இதுக்கு மேல யாருமே இந்த உலகத்துல இருக்கக்கூடாது.
அடியில இருக்கவே கூடாதுங்க.
டேய் எட்டா அந்த தொன்னை எங்கடா போயிருச்சு?
நான் நான் பெருசா பெருசா மாதிரி தான் நான் பாருங்கதான். ஏங்க சொன்ன இந்தாங்க பாருங்க, சொன்ன பாருங்க.
ஏன்டா டே பைத்தியக்காரா, இதுலயே அடிப்பாங்க.
ஆ ஆ அப்புறம் அப்புறம் ஓ நீ அங்க வரியா?
எங்கடா தொன்னையவே காணோம்.
நீ அங்க வர
எங்கடா அந்த சொன்ன?
வர்றான் தான்.
ஒரே அடியில அவன் மண்டை பொளக்குறான் நீங்க.
இதுலையா?
ஒரே அடியில.
ஓ அந்த இது கூட நானும் உன் கூட நானும் சேர்ந்துக்கிறேன், வேற வழி. நானும் இப்ப பெருசா எடுத்துக்கிட்டு வா.
ஏங்க கத்தியில குத்தலாமா?
ஏண்டி ஏய் நல்லமணி,
ஏய் என்னயா
நிறுத்து பாச. ஏண்டி நாவேரி தேவடியா, ஏண்டி உனக்கு எவ்வளவு திமிர் இருந்தா, எவ்வளவு தலகணம் இருந்தா,
ஆரடா தேவடியான்னு கேட்ட?
உன்னதான் கேட்டாங்க.
எவ்வளவு தலகணம் இருந்துச்சுன்னா என் கூட பிறந்த தங்கச்சிவே நீ அப்படி இப்படின்னு பேச சொல்லிருப்ப. ஏன்னா
கொண்டாட்டி கொண்டாடி அடிக்கிற தைரியம் கேளுங்க ஐயா.
தடியில உடைய போகுது. ஏய் கண்ணுல விட்றாத,
ஏண்டி சொல்லியா சொல்லியா?
ஏய் என்னடா?
அதை புடிங்கிட்டு பாக்குது நோக்குன்னு.
ஏய் என்னங்கிற
மகாராணி அம்மா வணக்கங்கள்.
மண்டகட்டையில உடச்சு விட்டுருவேன் நினப்ப வச்சுக்காமா.
இதுக்கு தான் இந்த வீரவசன புண்டையெல்லாம் பேசுனீங்க.
என்ன என் புருஷனை பார்த்தா உங்களுக்கு எல்லாம் அப்படி
போக மாட்டான் தாண்டா.
ஏய் சிவாஜி கணேசன் சொன்னா புண்டை அப்படியே பொண்டாட்டி அடிக்கிறோன்னாட்டான்.
கேவலமாக்குதா? ஏண்டா ஏண்டா என்ன அடிக்கிறதுக்கும் தொன்னையை தூக்கிட்டு வர்றேங்கிற.
ஏங்க
ஆறு ஒண்ணு அடிக்கிறதுக்கு நான் வாட்ச கூட்டத்துக்கு விளக்கமா எடுத்துட்டு வந்தா நீ திரிகிற பாரு.
அது கூட அது கூட சரி பண்ணிப்பேங்க.
ஓஹோ கொஞ்சம் என்னம்மா நீ?
ஆனா சிவாஜி கணேசன் வந்து வீரவசனம் பேசிட்டு வந்தியே.
ஐயோ நிறைய பேச்சு இன்னைக்கு முடிஞ்சு போயிடுச்சு.
ஏய் இதுக்கு மேல நான் தானே உனக்கு பொண்டாட்டி.
ஆ ஐயோ முன்ன ஆறு பொண்டாட்டி
ஏய் டேய் டேய் ஏடா Dhanapal,
அவ பொண்டாட்டியா நான் பொண்டாட்டியா?
வைங்க வைங்க அப்படியே வைங்க, இருங்க அப்படியே இருங்க, ஒரு நிமிஷம் அப்படியே வச்சிருங்க.
இருங்க இருங்க எடுத்துட்டு இல்ல இல்ல எடுத்துட்டு போறேன்
ஏடா ஏய் Dhanapal,
ஆ
ஒரு ரெண்டு.
ஆனா உன்ன மாதிரி ஒரு அலுப்பை நான் எங்கேயுமே பார்த்தேன்.
ஏன்டா என்னடா சொல்ற?
ஏன்டா ஒரு கையகல புண்டைக்கு வாசரம் ஒரு கூட போற தங்கச்சிய அவளன்ற இவளன்ற அவ்வா அவ்வா
ஆடா
ஏய் உன் புண்டவரசு எனக்கு தெரியாது நினைச்சு தெரியுறியா? ஏண்டா பொண்டா பொண்டாட்டி விட்டு கொடுத்து வாங்கி தக்கிற பொண்டா ஏண்டா ஐஸ்காரனோட அமுச்சுட்டு நீ எல்லாம் வாய் பேசுறியா?
கண்டுபிடிச்சிக்கிட்டியா?
ஏண்டா ஐஸ்காரனோட அமுச்சுட்டு இவெல்லாம் வாய் பேசிட்டு தெரியறான்.
அவனால டூ பைசா கொடுத்துருப்பான்.
இந்தாயா நான் தான் உனக்கு பொண்டாட்டி. அவ அவ போனா போயிட்டு போறா, நீ அதுக்கெல்லாம் கவலைப்படாத.
ஆமா
நான் தான் இதுக்கு மேல உனக்கு சாதம்.
ஆ ஆ ஆகட்டும், நம்ம போய் தூங்கலாம்.
அதனால நாம இருவர் இருக்கலாமா? வா போலாம் உள்ள. கலப்பா இருக்குமல்ல?
வா, எனக்கு காலை ஏ உனக்கு கால் நச்சுக்கு ஒரு டைம் ஆகிடுச்சு, வேற வந்து நச்சு விட்டாங்களா?
கை கால் எல்லாம் வலிக்குதா?
வா போலாம்.
ஏய் உனக்கு கை கால்லாம் வலிக்குதா?
ஆமா
சுடுதண்ணி வச்சு ஒத்தனை கொடுக்கட்டுமா?
வேண்டாம் சாமி, ஒத்தனை கொடுக்காத.
ஏய் ஒத்தனை வேணுமா வேண்டாமா?
அடே சாமி வேண்டாம், நீ எந்த ஒத்தனும் கொடுக்காத.
இந்த வேலையெல்லாம் இப்ப நீ எனக்கு வந்து செய்யணுவா? நான் உனக்கு செய்வேன்னு நினைச்சிட்டு தெரியுறியா?
வெரி குட், நான் நினைச்சது கரெக்டா சொல்றியா? எங்கடா பொறுப்பை மாத்தி முடியாது பயந்தே போயிட்டு தெரியுமா?
போய் முதுக முதுக தேய்ச்சணும், உள்பாவாடையெல்லாம் கழட்டி போட்டுக்கிறேன், அதெல்லாம் போய் துவைச்சு வை.
அந்த உள்பாவோட நேச்சர் துவைக்கலன்னோ. சரிவா துவைச்சு போட்டுருவா.
கொடுக்குறோம் போய்.
விளையாடுகிறான்.
கிளம்புங்க, வச்சு கிளம்புங்க.
ஆ கூடாது வைங்கம்மா.
ஆனா பாவி சண்டால மானேக்க.
ஆ
கேளுங்க சபையர்களே, இந்த குழந்தை பாக்கிய சந்ததி, குழந்தை பாக்கியம் இல்லாத சந்ததிகள் யாராவது இருந்தா போய் தலையோட தண்ணி ஊத்திட்டு வந்து ஈர புடவையோட உட்காந்து இப்போ வர்ணமாலா பிள்ளை வரம் வாங்க போறா.
ஆ ஆ ஆ
நீங்களும் இந்த வரத்திலேயே உங்களுக்கு குழந்தை இல்லாதவங்க போய் தலையோட நீர் அணிந்து வந்து அப்படியே உட்காருங்க.
ஆ
இப்ப வர்ணமலை குழந்தை பாக்கி வாங்குற நேரம் ஆகிடுச்சு.
ஆ
அதனால தலையோட நீர் அணிந்துட்டு வந்து உட்காருங்க. நூத்தி ஒரு ரூபா காணிக்கை வெத்தலை பாக்கில வச்சு வர்ணமலை கா மடிக்காணிக்கை செலுத்திருங்க.
ஏய் Dhanapal.
இதுல யாருன்னு கேட்டாங்க. தூக்கிட்டு வீட்டுக்கு போய் தூக்கு தூக்கு வராத எந்திரிச்சு தூங்கிறது.
ஆனா பாவி சண்டால மானேக்க தான் அடிக்கலைனாலும் தான் பொண்டாட்டி விட்டு அடிச்சான்.
ஆ ஆ
என்னைக்குமே தான் புருஷனோட பேச்சு கட்டுப்பட்டு வாழணும்.
ஆ
வாண்ணா.
ஆமா
தான் புருஷன் அத்தனையும் சொன்னாரு, நீ போவாதம்மா, போடா, உனக்கு அடியும் வரும், ஐம்பது ரூபா பணம் குத்த பணமும் வரும், அஞ்சு ரூபா குத்த பணமும் வரும், அதையும் வரும், அடியும் வரும், அஞ்சு ரூபா குத்த பணமும் வரும், நீ போக வேண்டாம்னு என் புருஷன் சொன்னார்.
ஆஹா ஆ ஆமா ஆ சரி.
ஆனா என் புருஷன் பேச்சு கேட்டிருந்தா நான் இந்த இந்த சொல்லுக்கு நான் ஆள் ஆவனா?
ஆ
சரி. ஆனா இவங்க இவங்கிட்ட தான் இவங்க அண்ணாலத்துக்கு வந்துட்டா நாம இப்படி ஆகி போச்சு.
ஆஹா ஆமா
என் தங்கச்சி முத்துமணி இருக்கிறாளே கீழான பட்டணத்துல, அவகிட்ட போய் ஒரு குழந்தை எடுத்துட்டு தத்துக்கு எடுத்துட்டு வந்து நம்ம வளர்த்தலாம்.
ஆமா ஆ
ஆ ஆகட்டும்.
தங்கா
இங்க சாக்கு இழுத்து போட்டுருங்க.
தங்கா
இங்க வாங்க
தங்கா, இதோ குழந்தை இருந்தா ஒண்ணு குடுமா.
அக்கா, என் குழந்தை கொடுக்குறேன்.
ஆ ஆ
என் குழந்தை கொடுத்தா நீ எனக்கு என்ன தருவ?
உனக்கு என்னம்மா வேணும்?
என் குழந்தை எடைக்கு எடை பொன் பொருள் கொடுத்தீங்கன்னா என் குழந்தைய உனக்கு தத்துக்கு தரேன்.
மணி என்னன்னு
அட பாவி சண்டாளி, பாவி சண்டாளி, தங்கச்சி கூட பிறந்த பொறப்புன்னு பார்த்தாளா, என் குழந்தைய உனக்கு நான் தரேன், குழந்தைக்கு நீ என்ன தரேன்னு கேட்டதுமே என் குழந்தைக்கு எடைக்கு எடையா கொடுக்கணும், அப்பதான் உனக்கு நான் தருவாங்கிறேன்.
ஆ ஆமா
சரிம்மா, அப்படியே நான் எடைக்கு எடை கொடுக்குறேன், குழந்தைய அனுப்பிடுமா.
அம்மா, இந்த குழந்தைக்கு திராட்சைல உட்கார வைப்போம்.
ஆ ஆ
இந்த திராட்சைல நீ ஒரு பக்கம் பவுனு கொட்டணும்.
தராசு தராசு திராட்சை.
ஆமா, நான் ஒரு பக்கம் குழந்தைய உட்கார வைப்பேன்.
ஆ
அந்த
இந்த கல் எடுத்துட்டு
தங்கம் தங்கம் கொஞ்சம் பேசாம இரு சாமி.
குழந்தைக்கு எடைக்கடை கொடுத்தீங்கன்னா கொடுத்தீங்கன்னா நான் குழந்தைய கொடுக்கணும்னு சொல்லி
ஆ அங்க இருக்கு பாரு.
அது இல்ல,
இவன் என்ன பண்ணா தங்கச்சிக்காரி,
ஆ
அதை எடுத்துட்டு வாண்ணா அண்ணா, அது வேணாம்.
இது யாரோ இருக்கு.
குழந்தை இருக்கிற பக்கம் குண்டுக்கல்ல தூக்கி வச்சு அப்போ குழந்தைய உட்கார வச்சான். அப்ப குழந்தைய உட்கார வைக்கும் போது அந்த குண்டு கல்லுக்கும் சேர்த்தி பவனை கொடுத்துட்டு வர்ணமலை குழந்தைய எடுத்துட்டு போறான்.
ஆனா தங்கச்சி தான் நகை நட்டு பொ பொன் பொருள் திரவியங்கள்லாம் கேட்கும் பொழுது அப்பொழுது இவகிட்ட பணம் காசே இல்ல, இவ்வளவு முகுள் முட்டி கிடக்குதே, எந்த குழந்தை இருக்குது இந்த வருடிக்கு கொட்டிக்கு, இந்த பாவிக்கு மனப்பாவி, மக்கள் இல்லாத மனப்பாவி, புள்ள இல்லாத பெரும்பாவி, இவளுக்கு என்ன இருக்குது? அதனால இவகிட்ட காசு பணம் நிறைய இருக்குது. பிள்ளை உட்கார வைக்கிறோம்ல, அந்த குழந்தை கூட இன்னொரு குழவிக்கல்லு தூக்கி உட்கார வைக்கலாம். அந்த குழவிக்கல்லுக்கு சேர்ந்து நகை நட்டு தரட்டுமானு தங்கச்சி கறி தான் மனசு பரிசோதிச்சு நகையை வாங்கிட்டு குழந்தைய அனுப்புனா. அந்த குழந்தையை கூட்டிட்டு போற பொழுது அந்த குழந்தை ஒரு நாள் இருந்தது, ரெண்டு நாள் இருந்தது.
ஆமா
அப்பொழுது பிறகு என்னானது?
அம்மா
அந்த குழந்தை ஏகப்பட்டது.
ஆ
பாலால உழ வச்சு பக்குவமா சாதம் சமைச்சேன், நெய்யால உழ வச்சு நேர்த்திய சாதம் சமைச்சேன், எல்லாம் சமைச்சு சமைச்சு போட்டு அந்த குழந்தை பாவி சண்டால குழந்தை என்கிட்ட இல்லை.
ஆ ஆ
மானைக்கு மாணிக்கு விளக்கரிய, மணி விளக்கு நின்னறிய, இப்படி எல்லாமே அந்த குழந்தைய பக்குவமா பார்த்து பார்த்து
ஆ ஓ, சீமனை விளக்கு வச்சா குழந்தை மேலே புகஞ்சி போயிடணும்.
புகண்டி போயிரும்.
ஆ ஆ
அதனால மாணிக்கத்தால விளக்கு வைக்கணும்.
ஆ
நல்லெண்ணெய் விளக்கு வச்சா குழந்தை நலுங்கி விடும்.
ஆ
இப்படி விளக்கெண்ணெய் விளக்கு வச்சா குழந்தையோட தேகமெல்லாம் செவந்து விடும்.
ஆ செவந்து விடும்.
அதனால மாணிக்கத்தால விளக்கு வச்சேன், மணி விளக்கு நின்னறியுமன்னு சொல்லி இப்படி குழந்தைய வச்சேன்.
ஆமாம். ஆ
ஆனா பாவி சண்டாளி குழந்தை இருந்ததுன்னா குழந்தையும் வந்து திரும்பி தங்கச்சி கூட்டிட்டு போயிட்டா.
ஆ ஆ ஆமாம் ஆமாம். மேலெல்லாம் பூரிக்கிட்டு உன்னை மேலே பாடாவளி சுமந்துவிட்டு
ஆமா, என்
ஆமா,
உன்னையும் அடிச்சு போட்டு.
என் பையன் இப்படி என் பையனை அடிச்சு போட்ட, என் பையன் என்னடி பண்ண ஏதடி பண்ணன்னு சொல்லி பணங்காசுக்கு ஆசைப்பட்டு என்னையும் திட்டி விட்டு கொட்டி வரடி காய்க்காத வரடி காயத்த பாவி பூக்காத வரடி பூவத்த பாவின்னு சொல்லி என்னை அடிச்சு துன்படுத்தி விட்டு என் தங்கையும் போய்விட்டா.
ஆ ஆ ஆ ஆ ம் பாவி. ஆ ஆ ஆ ஆ எங்க போற?
ஆனா இப்பொழுது நான் எங்க போகணும் தெரியுமா? ஒன்னால பட்ட அந்த ஈசனை கண்டு நான் வர வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ
அந்த ஈசனை கண்டு வரம் வாங்கி இந்த மங்கையாகப்பட்ட வர்ணமலை தவமா தவம் இருந்து நான் பிள்ளை வரம் வாங்க இப்பொழுது நான் எங்க போகிறேன்?
ஆ ஆ
செத்தா சிவனுடைய பாதத்துல, வாங்கினா குழந்தை வரும்.
அம்மா இந்த பெண் உருவம் கண்ணே சேரைய நான் வரல, சேரைய கொண்டு வா கண்ணு.
வச்சா சிவன் வச்சா
அடியே உருவம் வர்ணமலை ரூபம் மாறியே
என்ன தேடுறியா?
வேற வேற என்ன ஆதப்ப வராங்கப்பா நடிச்சு போறாங்க. அம்மா அந்த கைலகிரி ஈசனை தன்னை தேடி
இதெல்லாம் இங்கே தானே எலுமிச்சை
அம்மா அந்த வர்ணமாலை பிள்ளை வர வாங்க போறேன்.
எலுமிச்சை மலம் வைக்கிறதானே இதெல்லாம் தேவையில்லையா?
அந்த ஒன்னால அம்மா அந்த ஈசனை தேடி இந்த வர்ணமாலை குழந்தை வார அம்மா வாங்க போறேன். இப்படி வர்ணமலையாகப்பட்டவன் பெண் உருவம் தரித்து பெண் உருவத்தை விட்டு ஆண் உருவம் தரித்து இப்படி வெள்ளிங்கிரியாகப்பட்ட கைலாச நேதரை தேடி போகும் பொழுது,
சரி. ஆஹா. ஆ. சரி.
அம்மா,
ஆனா யாரும் ஒரு பெண்மணியாகப்பட்டவள்
ஆ. ஆமா
ஏம்மா, யாரும்மா நீங்க?
என்னன்னு கேட்க, யாரம்மா? நானோ வர்ணமலை கைலங்கிரி ஆண்டு வரக்கூடிய சிவனை கண்டு பிள்ளை வர வாங்க போறேம்மா.
எங்க போறீங்க? அம்மா, நானே திருக்கடை திருக்கடையூர்ல ஒரு நாட்டி பெண்ணு.
ஆ ஆ ஆ
என்ன பேர் சித்ராங்கி.
சித்தராங்கி.
அதனால எனக்கே வயசு வயதாகி விட்டது.
ஆ
எனக்கு பிற்பாடு நாட்டி ஆடுவதற்கு ஒரு பெண் குழந்தை வர வாங்கிட்டு வாமா.
ஓஹோ. ஆனா இந்த வெள்ளிங்கிரி தேடி போகும் பொழுது நட்டுத்தார், அந்த நட்டுத்தார் என்றா ஊர் ஊரா சென்று நாட்டியம் ஆடுவது வழக்கம்.
ஆமா. ஆஹா. சரி. உண்மைதான்.
அந்த ஊர் ஊரா சென்று நாட்டியம் ஆடுவது வழக்கம்.
ஆ. ஆமா.
அந்த நாட்டியம் ஆடக்கூடிய சித்தராங்கி, அந்த சித்தராங்கி எனக்கு வயசாகி போச்சு, எனக்கு உன்னாட்டம் குழந்தை இல்லை, நீயும் வரடி நானும் வரடி, நீயும் கொட்டி நானும் கொட்டி, நீயும் பிள்ளை இல்லாதவ நானும் பிள்ளை இல்லாதவ, நீ வரத்துக்கு போற, நீ வாங்கிட்டு வர வரத்துல எனக்கும் வர வாங்கிட்டு வா.
ஆஹா. சரி. ஆமா ஆமா. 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 ஆஹா. கண்டிப்பா.
என்னம்மா வர வேண்டும்?
அம்மா, எனக்கே ஒரு பெண் குழந்தை வர வேண்டும்.
ஆ பெண் குழந்தை.
ஆமா
சரி, அந்த அம்மாளுக்கு பெண் குழந்தை வேணும்னு வரம் கேட்கிறா.
உண்மைதான்.
ஆனா இன்னும் சிறிது தூரம் போகும் பொழுது,
ஆஹா. ஆமா.
அம்மா,
ஆனா பாண்டியனோட மனைவியாகப்பட்ட கோபிலிங்க அம்மா, கோபிலிங்க அம்மாவாகப்பட்டவர் உப்பரிக்கு மாலையில் நின்று கொண்டு மயிர் கோதி கொண்டு இருந்தார்.
ஆஹா. சரி. ஆஹா. ஆ. சரி.
அப்பொழுது என்னை பார்த்ததுமே, அம்மா பெண் உருவம் விட்டு ஆண் உருவம் தரித்து எங்கம்மா போறேன்னு கேட்டா.
ஆ. ஆ. சரி. ஆஹா. ஆ.
கேட்கும் பொழுது அப்பொழுது அந்த கோபிலிங்கம்மிடம் சொன்னா, கைலங்கிரி ஆண்டு வரக்கூடிய சிவனை நோக்கி நான் தவத்துக்கு பிள்ளை வரத்துக்கு போறமான்னு கேட்கும் பொழுது, எனக்கும் குழந்தைங்க இல்ல, என் புருஷன் ஏழு பொண்டாட்டி கட்டி ஏழு பொண்டாட்டிக்கும் குழந்தைங்க இல்ல, நான் ஏழாவது எட்டாவது இளைய பொண்டாட்டி, எனக்கு ஒரு குழந்தை வர வாங்கிட்டு வா அப்படின்னு கோபிலிங்க அம்மா சொல்ல, உனக்கு என்னம்மா வர வேணும்னு கேட்டேன்.
ஆஹா. ஆ. சரி. ஆ. கண்டிப்பா. ஆ. ஆ. ஆஹா. கண்டிப்பா. ஆ. சரி.
என்னாட்ட ஒரு பொன் குழந்தை வரம் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லும் பொழுது சரிமான்னு சொல்லி இப்பொழுது கோபிலிங்க அம்மாளுக்கு சத்திய வாக்கு கொடுத்திருக்கிறேன்.
ஆஹா. ஆ. ஆ. ஆமா.
அது அப்படி இருந்திருந்தாலும் நான் இப்பொழுது எங்க போகணும்?
ஆ. எங்க?
அம்மா அந்த கைலகிரி ஐயா.
அம்மா என்ன சொல்லு?